அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்து குரான் கல்வி இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது வித தொழிப்பு மாநாட்டில் குரானில் உள்ள சில ஆயத்துகள் மற்றும் ஹதீசுகள் குரானில் சில வசனங்களை போவதாக வாட்ஸ்அப் இணையதளத்தில் ஒரு சில செய்திகள் வெளிவருகிறது அது எந்த அளவுக்கு உண்மையானது என்று கேட்டிருக்கிறார்கள் அது பிதத்து ஒழிப்பு மாநாடு கிடையாது சிறு கொழிப்பு மாநாடு அந்த செய்தியை நானும் படித்தேன் அதாவது சகோதரர் பிஜே அவர்கள் இனி போகின்ற அந்த சிறு கொளிப்பு மாநாட்டில் குரானில் சில வசனங்களை மறுக்கப் போவதாகவும் பல அதிசகளை குரானுக்கு முரண் என்று சொல்லி நிராகரிக்கப் போவதாகவும் ஒரு செய்தியை நாம் கேள்விப்பட்டோம் அந்த செய்தியை சொல்லக்கூடியவர் நம்பகமானவரா அவர் யாரு அவருக்கும் அவங்களுக்கு என்ன தொடர்பு எதுவுமே உறுதியான செய்தி கிடையாது உறுதியில்லாத தகவல்களை நம்ம பரப்பவும் கூடாது நம்பவும் கூடாது இந்த விஷயம் பரவி தமிழ்நாடு தௌஹி ஜமாத் இந்த விஷயம் பொய்யானது தவறானது என்று அவர்களும் மறுத்திருக்கிறார்கள் இவ்வளவு தெளிவாக அவங்க மறுத்திருக்கும் போது அது ஆதாரமற்ற செய்தியாக இருக்கும்போது சொன்னவர் யார் என்ன என்ற எந்த விவரமும் இல்லாமல் இருக்கும்போது அதை நாம் உண்மை என்று நம்ப முடியாது அதை நாம் வெளியிலும் பரப்பக்கூடாது ரசூல் சல்லாஹு அலை வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் கஃபாபில் பில் மர்இ கதிபன் ஐ ஹத்திச பி குலிமா சமியா ஒரு மனிதன் தான் எல்லாம் பரப்புவதே அவன் பொய்யன் என்பதற்கு போதுமானது என்று ரசூல் உல்லாஹி அவர்கள் சொன்னார்கள் எனவே ஒரு சில விஷயங்கள்ல நமக்கும் அவர்களுக்கும் மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்கலாம் அந்த கருத்து வேறுபாடு இருக்கின்ற காரணத்தினால் அவர்களைப் பற்றி ஆதாரமற்ற பொய்யான தகவல்கள் பரவினால் அதையெல்லாம் நாம் பரப்பிவிடக்கூடாது கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அடுத்து இரண்டாவது கேட்டிருக்கிறார் இந்த மாநாட்டால் ஏற்படும் குழப்பம் என்ன அப்படின்னு இரண்டாவது கேள்வி கேட்டிருக்கிறார் உண்மையிலே இந்த மாநாட்டில் சில நன்மைகள் இருந்தாலும் ஒரு பெரிய குழப்பமும் அதிலே கலந்திருக்கிறது எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தெளிவாக நாம் நல்ல காரியத்தை மட்டும்தான் செய்யணும் அதில் தீமைகள் எதுவும் கலக்கக்கூடாது கலந்தால் அந்த நல்ல காரியத்தில் எந்த புண்ணியமும் கிடையாது இவர்கள் நடத்த நடத்தக்கூடிய சீர்கொளிப்பு மாநாட்டை பொறுத்தவரை தர்கா கூடாது மவுளுது கூடாது இறந்தவர்கள்ட்ட பிரார்த்தனை செய்யக்கூடாது தகுதாயத்தை அணி அணியக்கூடாது இதுபோன்ற சிற்கான காரியங்களுக்கு எதிராக இவர்கள் மாநாடு நடத்தினால் அது வரவேற்க தகுந்த விஷயம்தான் அப்படி இந்த சிர்கை மட்டும் எதிர்ப்பதற்காக அவர்கள் மாநாடு நடத்தினால் அந்த மாநாட்டுக்கு நாமளும் போகலாம் கலந்து கொள்ளலாம் அவர்களோடு நம்ம இணைந்து கொள்ளலாம் ஆனா இப்போ உள்ள பிரச்சனை என்ன தெரியுமா சிர்கு இல்லாத ரசூல் சல்லாஸ் அவர்கள் நம்ப வேண்டும் என்று சொன்ன நபியவர்களே நம்ப வேண்டும் என்று சொன்ன பல விஷயங்களை சிர்க் என்று இவர்கள் கூறிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்ப இந்த கொள்கையில் உள்ளவர்கள் சிர்கொழிப்பு மாநாடு என்று நடத்தினால் அவர்கள் யாரை எதிர்ப்பார்கள் சிர்கையும் கண்டிப்பார்கள் அதுபோக ரசூல் அஹ் சல்லாஸ் அவர்கள் நம்ப வேண்டும் என்று சொன்ன விஷயத்தையும் சிர்க் என்று மக்களுக்கு போதிப்பார்கள் இதனால் ஏற்படக்கூடிய பெரிய குழப்பம் என்னன்னா நபிசல்லாஹு அலை வசல்லாம் அவருடைய சொல்லை நம்பக்கூடிய மக்களுக்கெல்லாம் முஷ்ரிக் பட்டம் தரப்படும் அந்த மாநாட்டிலே அவர்களெல்லாம் காஃபிராக அறிவிக்கப்படுவார்கள் அப்ப இது வந்து ஒரு பெரிய குழப்பம் நன்மையும் கலந்திருக்கிறது தர்கா கூடாது மூலுத கூடாது தகுடுதாயத்த கூடாது என்ற ஒரு நன்மையும் கலந்திருக்கிறது தௌஹீது சிந்தனையும் கலந்திருக்கிறது மூமீன்களை காஃபீராக்கக்கூடிய ரசூலுல்லா இசல்லாஸ் அவர்கள் நம்ப வேண்டும் என்று சொன்ன விஷயத்தை சிர்க் என்று அறிவிக்கக்கூடிய மாபாதக ஒரு பெரிய குற்றமும் ஒரு பிதாத்தும் கலந்திருக்கிறது அப்ப இந்த மாநாட்டை பொறுத்தவரை குரான்தி பார்வையில் நாம் சொல்ல வேண்டுமென்றால் இது சிற்கு ஒழிப்பும் கலந்திருக்கிறது ஒரு புதிய பிதாத்து உருவாக்கமும் அதிலே கலந்திருக்கிறது இது வந்து சாதாரண பிதத்து கிடையாது பிதாத்த ஏத்தே காதி என்று சொல்வார்கள் அல்லவா கொள்கை ரீதியான நபிகளார் சொன்ன ஒரு கொள்கையை சொன்ன கருத்தையே சிறுக் என்று அறிவித்து விட்டால் அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை அதை எல்லாம் காஃபிராகி விடுவார்கள் என்று பட்டம் தரப்பட்டு விடுவார்கள் எனவே நம்ம கவனமா இருக்கணும் இந்த நேரத்தில் இந்த சிறு கொழிப்பு மாநாடை உங்க நடத்துறதுடைய முக்கியமான நோக்கமே என்னன்னா தர்கா கூடாது மௌளுது கூடாது என்று பரவலாக மக்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள் அதோடு சேர்த்து இவங்க ஏற்றிருக்கக்கூடிய இந்த ஹதீஸுகளை மறுக்கிறதுலா சொ நம்ப வேண்டும் சொன்ன விஷயங்களை எல்லாம் என்று சொல்வது இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையும் அந்த சகோதரத்துல இருக்கிறது இதெல்லாம் நம்ம தப்புன்னு சொல்றோம் சகியான ஹதீஸ் இது வரைக்கும் ஹதீஸின்கள் இமாம்கள் நமக்கு இஸ்லாத்தை சொன்னவர்கள் அவங்களாம் நீங்கள் நீங்க சொன்ன வழியில போகவில்லை ஹதீஸுக்கு முரணா நீங்க போறீங்க என்பதையெல்லாம் எவ்வளவு மக்கள் விளக்கி சொல்றோம் சொன்ன பிறகு அவங்க திருந்துனாங்களா அவங்க இன்னும் இந்த ஹதீஸ் மறுக்கிறதுல பிடிவாதமாகத்தான் இருக்கிறார்கள் நபிகளார் நம்ப வேண்டும் என்று சொன்ன விஷயத்தை என்று அவர்களாக முடிவு செய்துவிட்டு சமுதாயத்தில் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்ப இந்த நேரத்தில் அந்த மாநாட்டுக்கு நம்ம போனோம்னா அதை நடத்துற நோக்கமே அதுதான் எல்லாம் ஒண்ணுங்கிற மாதிரி காட்டிவிட வேண்டும் தருகாக்கு போவதும் மௌளுது ஓதுவதும் தகுதாயத்தை போடுவதும் இந்த அதிசுகளை எல்லாம் நம்புவதும் ஒண்ணுதான் எல்லாமே தான் என்று மக்களுக்கு ஒரு பெரிய கெட்டதையும் நல்லதையும் ஒன்றாக கலந்து நல்ல விஷயத்தை கூட கெட்டதாக சிற்காக காட்டிவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணம்தான் இந்த மாநாட்டுக்கு பிறகு இறக்குமோ என்று நாம் என்ன தோணுகிறது இந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம இவர்களோடு நம்ம எப்படி நடந்து கொள்வது அப்படிங்கிற கேள்வியை மூன்றாவதாக சகோதரர்கள் கேட்டிருக்கிறார்கள் இவர்கள் ஒரு தப்பான ஒரு மோசமான ஒரு விதத்தான ஒரு விஷயத்தை நோக்கி அண்மை அழைக்கிறார்கள் அந்த மாதிரியான விஷயத்தில் நம்ம அவங்களோட ஒத்துப்போகக்கூட கூடாது ஏன் நம்ம சொல்றோம் அல்லா ரபுல்ல நமக்கு அப்படித்தான் சொல்கிறான் ஆறாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது அல்லாஹ் கூறுகிறான் தீனஹும் தங்களுடைய மார்க்கத்தை பல கூறுகளாக பிரித்து பல கூட்டங்களாக உருவெடுத்து விட்டார்களே இவர்களோடு உமக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று அல்லா ரபுல்லாலமி இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான் மார்க்கத்தை பல கூறாக போடுகிறார்கள் என்ன தானாக ஒரு கொள்கையை உருவாக்க வேண்டியது அந்த கொள்கையை நோக்கி மக்களை அழைக்க வேண்டியது அந்த கொள்கையின் பக்கம் வராத மக்கள் எல்லாம் முஸ்லிமே இல்லை இவர்கள் பின்னாடி என்று தொழுவக்கூடாது இஸ்லாத்தை விட்டு வெளியவர்கள் என்று அறிவித்து பல கூட்டங்களை இஸ்லாத்தின் பெயரால் உருவாக்குவது இப்படி அல்லாஹுடைய மார்க்கத்தை பல கூட்டங்களாக போட்டால் அல்லாஹ் போட்ட வட்டத்தை பல பல கூறுகளாக சிதைத்தால் அவர்களோடு நமக்கு எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது அந்த விஷயத்தில் அவர்களோடு சேரக்கூடாது என்று அல்லாஹு கூறுகிறார் அது மாதிரி புகாரியில் மூவாயிரத்தி அறுநூத்தி ஆறாவது அதிசாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஹுதைஃபா ரஜி அல்லா அவர்கள் நபி சல்லாஹூ அலைவசல்லாம் அவர்களிடம் பின்னால் என்னென்ன கேடுகள் ஏற்படும் என்று கேட்டார்கள் அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள் பிற்காலத்தில் நிறைய பிற்காக்கள் கூட்டங்கள் இஸ்லாத்தின் பெயரால் நான் தான் சத்திய கூட்டம் நாங்கள் தான் முஸ்லிம் மற்றவர்கள் யாரும் இல்லை என்ற கருத்தை சொல்லக்கூடிய பல வழிகட்ட கூட்டங்கள் உருவாகும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள் அப்போது ஹுதைஃபா ரலி அல்லான் அவர்கள் நபி அவர்களிடம் கேட்டார்கள் அல்லாஹ்வின் தூதரே அதுபோன்ற பல பிற்காக்களை பல கூட்டங்களை நாங்கள் கண்டால் அப்போது எங்களுக்கு நீங்கள் என்ன உபதேசம் செய்கிறீர்கள் இப்போது இந்த சகோதரர் கேட்ட கேள்வியைத்தான் நபி சல்லாஹு அலை வசல்லாம் அவர்களிடம் ஹுதைஃபா ரலி அல்லான் அவர்கள் கேட்டார்கள் அதற்கு நபி சொல்லா சொங்க பதில் சொன்னாங்க அந்த எல்லா பிற்காக்களை விட்டும் எல்லா கூட்டங்களை விட்டும் நீ விலகி விடு வளவு அன் அல்லபி அசலி ஷஜரத்தின் ஹத்தா யுதிரி கக்கள் மௌத்து அந்த அந்த கூட்டங்கள் எதுலயும் போய் நீ சேர்ந்து விடாதே ஒரு மரத்தின் வேறையாவது கடித்து பிடித்து கொள் என பிடித்து இழுப்பார்கள் வா என் கூட்டத்துல வந்து சேரு ஏன் ஜமாத்தில் வந்து சேரு என்று உன்னை அழைப்பார்கள் ஆனால் மரத்துடைய வேறையாவது நீ கடித்து பிடித்துக்கொள் அந்த அளவுக்கு நீ உறுதியா இருக்கணும் அந்த கூட்டத்துல போய் சேர்ந்துடக்கூடாது கூடாது அப்படியே நீ தனியா இருந்தாவது மௌத்தா போயிரு அதுதான் உனக்கு நல்லது என்று ரசூலுல்லா இல்லாசர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அழைப்பு விடப்படுகிறது சிறுக்கு மௌலூது போன்ற குஃப்ரான காரியங்களை ஒழிக்க வேண்டும் என்ற பெயரில் அத்துடன் சேர்த்து பிற்காக்களை உருவாக்குவது இஸ்லாத்தின் பெயரால் பல கூட்டங்களை உருவாக்கக்கூடிய ஒரு வழிகேட்டை நோக்கியும் அழைப்பு விடப்படுகிறது எனவே அதிலே நாம் அவர்களோடு ஒத்து போகக்கூடாது அதே நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் பல மக்கள் உண்மையை அறிய வேண்டும் நம்ம சரியான கொள்கையில் இருக்கிறோம் அல்லரசுடைய பாதையில தான் போறோம் என்று சரியான எண்ணம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கு காட்டப்படுகின்ற வழி தவறான வழியாக இருக்கிறது அப்ப அந்த மக்களோட நம்ம எப்படி பழகிறது பேசக்கூடாதா அவங்களோட உரையாடக்கூடாதா கூடாதா நட்பு கொள்ளக்கூடாதா அதெல்லாம் நம்ம கூடாதுன்னு சொல்லக்கூடாது அவங்களோட பழகத்தான் வேணும் ஏன்னா பழகும் தான் அவங்களோட பேச முடியும் அவங்க செய்யக்கூடிய தவறுகளை நம்ம அவங்களுக்கு சுட்டிக்காட்ட முடியும் அப்படி சுட்டிக்காட்டும் போது அந்த தவறுல இருந்து பல சகோதர்கள் திரும்பி வந்து விடுவார்கள் வந்தும் இருக்கிறார்கள் இதற்கு ஒரு ஹதீஸை ஒரு உதாரணமாக கூறலாம் சஹி முஸ்லீம்ல இருநூத்தி எண்பத்தி ரெண்டாவது அதிசாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஜாபிர் அலியல்லா அவர்கள் மஸ்ஜிது நபவியில மக்களுக்கு அதிசய அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்போது ஹவாரிஜ் சிந்தனையில பாதிக்கப்பட்டிருந்த சில பேர் ஜாபிர் அலிவல்லா அவர்களிடம் வந்து உரையாடுகிறார்கள் ஜாபீர் அலியில்லானவர்கள் அந்த சிந்தனையில பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய விளக்கத்தை சொல்கிறார்கள் அவர்களுடைய விளக்கத்தை கேட்ட பிறகு ஹவாரிஜி சிந்தனையில் இருந்தவர்கள் அந்த ஹதீஸை கேட்ட பிறகு இந்த பெரியவர் எப்படி பொய் சொல்வார் இவர் நம்பகமானவராக இருக்கிறாரே நாணயமானவராக இருக்கிறாரே என்று இந்த ஹாபிர் அதியுல்ல அணுகுமுறையையும் அவர்களுடைய பேச்சையும் கேட்டு அந்த ஹவார்ஜி சிந்தனையிலிருந்து விலகிவிட்டார்கள் திருந்தி விட்டார்கள் இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம் அப்ப இது மாதிரி நம்ம அந்த சகோர்களோட பேசி நீங்க ரசூலுக்கு முரணான வழியில போறீங்க மூமின் கூட ஈமானோட விளையாடுறீங்க மார்க்கத்தை பல கூற பிரிக்கிறீங்க நீங்க என்று நாம் சொல்லும்போது அவர்கள் திருந்தி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அந்த வகையில் அவர்களோடு நாம் நட்புறவை வைத்துக்கொள்ள வேண்டும்